வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Dr.Rafika. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கருக்குழாய் அடைப்பிற்கான பரிசோதனை. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கருக்குழாய் அடைப்பிற்கான பரிசோதனை அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு விதமான டெஸ்ட்டு தெரியும். என்ன அப்படின்னா ஹெச்எஸ்ஜி, அதாவது ஹிஸ்ட்ரோசால்பிஞ்சோகிராஃபி அப்படின்னு சொல்லுவோம். இந்த எக்ஸ்ரே, இந்த ஸ்கேன், இந்த பற்றி உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், இந்த ஹெச்எஸ்ஜி பற்றி. ஸோ இது எதுக்கு பார்ப்பாங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த கருக்குழாய், அந்த பெலோப்பியன் டியூப் இருக்குங்க இல்லையா? ஸோ இந்த பெலோப்பியன் டியூப்ஸில் ஏதாவது அடைப்பு இருக்கா? ஸோ ஏன்னா இந்த பெலோப்பியன் டியூப் தான் வந்து என்ன சொல்கிறது, ஸ்பெர்மை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணும். அந்த என்ன சொல்கிறது, அந்த டைலேட்டட் பார்ட் ஆம்ப்லா வரையுமே வந்து அந்த பெலோப்பியன் டியூப்லேருந்து தான் அந்த ஓவம் கிட்ட, அந்த பெலோப்பியன் டியூப் வழியாக தான் ஓவம் கிட்ட அந்த ஸ்பெர்ம் ரீச் ஆக முடியும். ஸோ இதில் ஏதாவது தடைகள், அடைப்பு இருக்கும் பொழுது அங்கே என்ன ஆகுது, அந்த ஓவமும் ஸ்பெர்மும் மீட் பண்ணுறது வந்து தடைபடுது. இதனால வந்து கருவுறுதல் பாதிக்கப்படுது. இதனால கரு உருவாகலை அப்படின்னா அவங்க வந்து கர்ப்பமாதலும் வந்து என்ன ஆகுது, தள்ளிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும். ஸோ இதற்காக என்ன பண்ணாங்க, ஒருத்தவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கும்போது ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்ப்பீங்க. ஸோ நார்மலான ஸ்கேன்லேயே ஒரு அல்ட்ராசவுண்ட்லேயே இந்த கருக்குழாய் அடைப்பு தெரிஞ்சிருமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. ஓகே, ஸோ அதனால தான் இதுக்குன்னு நம்ம என்ன பண்ணுறோம், தனியான ஒரு டெஸ்ட் எடுக்கிறோம். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து பிசிஓடி இருக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபைப்ராய்டு இருக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து என்ன ஆகுது, உங்களுக்கு நார்மலான ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்லேயே வந்து உங்களுக்கு தெரிய வருது. ஆனால் இந்த கருக்குழாயோட அடைப்பு வந்து உங்களுக்கு நார்மல் அல்ட்ராசவுண்டில் தெரியாது. இதற்காக நம்ம வந்து என்ன சொல்கிறோம், ஹெச்எஸ் இந்த ஹிஸ்ட்ரோசால்பிஞ்சோகிராஃபிங்கிற இந்த எக்ஸ்ரே நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. இந்த ஹிஸ்ட்ரோசால்பிஞ்சோகிராஃபினா ஒன்றும் இல்லை, இது இந்த ஹிஸ்ட்ரோங்கிற வார்த்தை வந்து கர்ப்பப்பையை குறிக்கும். இந்த சால்பிஞ்சோங்கிறது வந்து என்ன சொல்லுது, அந்த பெலோப்பியன் டியூபை குறிக்கக்கூடியதுதான். ஸோ இதற்காக எடுக்கக்கூடிய டெஸ்ட்டுங்கிறதுனால ஹிஸ்ட்ரோசால்பிஞ்சோகிராஃபி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகே, ஸோ இந்த ப்ரொசீஜர் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ப்ரொசீஜர் பண்ண பெண்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது, செர்விக்கல் கேனுலா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ ஒரு கேனுலா மாதிரி செர்விக்க செர்விக்ஸில் இன்செர்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து டை இன்ஜெக்ட் பண்ணி அது மூலியமாக ஒரு எக்ஸ்ரே காப்பி இல்லையா? ஸோ அந்த டை வந்து எங்கேயெல்லாம் போயிருக்கு, அந்த கான்ட்ராஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த கான்ட்ராஸ்ட் எங்கேயெல்லாம் போயிருக்கு, ஸோ அது எப்படி போயிருக்கா, ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஃபில் ஆகிருக்கா ஆகலையா, ஸோ அப்படிங்கிறத வச்சு நம்ம என்ன சொல்கிறோம், அந்த கருக்குழாயில் அடைப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஓகே, ஸோ இது வந்து பெயின்ஃபுல்லாக இருக்குமா? நிறையா பெண்கள் கேட்கக்கூடியது, மேம் இந்த ஹெச்எஸ்ஜி வந்து ரொம்ப வலியாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப வந்து நீங்கள் தாங்க முடியாத அளவுக்கு வலி இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் இல்லை. ஸோ வந்து என்ன சொல்கிறது, பியரபிள் தான், தாங்கிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக வந்து என்ன சொல்கிறது, இந்த கிராம்ப் இந்த மாதிரி, ஏன்னா நம்ம கர்ப்ப பைக்குள்ளே வந்து கான்ட்ராஸ்ட் இன்ஜெக்ட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து யூட்ரைன் கான்ட்ராக்ஷன்னால இந்த சில வாட்டியெல்லாம் பெயின்லாம் இருக்க ஆரம்பிக்கும், ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும், அவ்வளோதான். ஓகே, ஸோ நார்மலாக இந்த டெஸ்ட் எவ்வளோ நேரம் எடுக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகலாம். ஓகே, ஸோ இந்த இந்த டெஸ்ட்டில் என்னென்னா இது வந்து ரொம்பவும் நல்லா என்ன சொல்கிறது, ஒரு ஏசெப்டிக் ப்ரொசீஜர் தான். ஸோ உங்களுக்கு பயப்படலாம் தேவையில்லை, இதனால எதுவும் இன்ஃபெக்ஷன் ஆகிடுமோ ஏதாவது ஆகிடுமோ அப்படிலாம் சொல்லி ஸோ பயப்படாமல் நீங்கள் வந்து இந்த பரிசோதனை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த பரிசோதனை பண்ணும்போது இது மூலியமாக நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம், நான் ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணதான். என்ன, இப்போ வந்து உங்களுடைய கர்ப்பப்பை நம்ம ஏற்கனவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். கர்ப்பப்பையோட வாய், அதை தான் நம்ம செர்விக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா?
ஸோ அதுக்கு வந்து உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய செர்விக்ஸ் வரையும் உங்களுக்கு வந்து ஒரு கேனுலா, ஒரு டியூப் மாதிரின்னு வச்சுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால் ஒரு டியூப் வந்து இன்சர்ட் பண்ணிவிடுவாங்க. ஏன்னா அது அந்த சாயம்லாம் இது பண்ணலையா, இன்சர்ட் பண்ணிவிட்டு அது மூலியமாக வந்து கான்ட்ராஸ்ட் வந்து அவங்க வந்து ஒரு ஃபைவ் எம்எல் ஒரு டென் எம்எல் அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஓகே, இன்ஜெக்ட் பண்ண பிறகு உங்களுக்கு வந்து அது அது ஸ்பா ஸ்பாட் ஃபிலிம், அதாவது அந்த அந்த எங்கேயெல்லாம் வந்து அந்த கான்ட்ராஸ்ட் போயிருக்கு அப்படின்னு ஒரு ஃபோட்டோ. ஸோ அது மூலியமாக நம்ம அந்த கர்ப்பப்பை நாளத்தை தாண்டி அது ஃபுல்லாக ஃபில்லாக இருக்கணும் சாயம். ஓகேங்களா? அந்த கான்ட்ராஸ்ட். ஏன்னா அது இல்லை கா ஃபில் ஆகலை அப்படின்னா அங்கிட்ட வந்து டார்க்காக தெரியும், இங்கிட்ட வந்து ஃபில் ஆனதெல்லாம் ஒயிட்டாக தெரியும். ஓகே, ஸோ இதை வச்சு நம்ம என்ன நினைக்கலாம், நமக்கு வந்து ஃபில் ஆகிருக்கு. ஸோ இங்கிட்ட ஃபில் ஆகலை, அப்போ வந்து இங்கிட்ட வந்து நமக்கு வந்து ஃபெலோப்பியன் டியூப்பில் அடைப்பு இருக்குது. ஸோ ஒரு கருக்குழாய் அடைப்பு இருக்குது, ரெண்டு கருக்குழாய் அடைப்பு இருக்குது. ஸோ கருக்குழாய்க்குள்ளேயே வந்து எந்த எவ்வளோ தூரத்தில் எங்கேட்டு அடைப்பு இருக்குது, முன்னாடி அந்த கர்ப்பப்பையோட வாயும் இல்லையா? ஸோ கர்ப்பப்பையோட வாயும் கர்ப்பப்பை நாளமும் வந்து ஜாயிண்ட் ஆகக்கூடிய அந்த இடத்துக்கிட்ட இருக்கா, இல்லை க ஃபெலோப்பியன் டியூபோட நடுப்பகுதியில் இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இந்த டெஸ்ட் மூலியமாக நம்ம கண்டறியலாம். ஸோ ஒரு பக்கம் இருக்கா, இரு பக்கம் இருக்கான்னு. எதுக்கு இது நம்ம கண்டறிகிறோம்? ஸோ எளிமையாக நீங்கள் வந்து என்ன பிரச்சனை, இதனால உங்களால் கருவுறுத முடியலை, ஏன்னா எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி பண்ண பரிசோதனைகள் எல்லாம் நார்மலாக வந்துடுச்சு. ஸோ அப்படி இருந்தும் உங்களால் ப்ரெக்னென்ட் ஆக முடியலைங்கும்போது இந்த பரிசோதனை பண்ணிப்பாங்க. ஸோ இந்த பரிசோதனை பண்ணிக்கக்கூடிய பெண்கள் பயப்படாமல் தைரியமாக உங்கள் மருத்துவரை மேலே முழு நம்பிக்கை வச்சு தாராளமாக பண்ணிக்கோங்க. ஸோ பயப்பட தேவையில்ல. இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு சர்ஜரியோ அந்த மாதிரிலாம் கிடையாது. இது நார்மலாக நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு டயக்னோஸ்டிக் ப்ரொசீஜர் தான். ஓகே, ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்ல. ரொம்பவும் வந்து தாங்க முடியாத அளவுக்கு வலி அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் வந்து எதுவுமே பண்ணிக்க தே பயப்பட பே பேனிக்காக தேவையில்ல. நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க இந்த ப்ரொசீஜர். ஸோ தைரியமாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு க என்ன சொல்கிறது, இந்த ஸ்கேன்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு கருக்குழாயில் அடைப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த முயற்சியில் நீங்கள் கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆகிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிந்த அளவு பதிலளிக்கிறேன். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.